क्रियालोपन्यूनादि विस्मृति प्रशुद्धाः सर्वे दोषा एतदमः शान्ततमः पूजा सुखी भवन्तो महान्तो अनुगृह्णन्तु। ध्यान पुरस्सरं वैदिक सैदिक प्रणव नमः शमः श्रीसूक्त पुरुषसूक्त रुद्रासूक्त पञ्चशान्ति कोशशान्ति त्र्यम्बः पञ्चाक्षर व्योमव्यापिन् सोम गणेश सोमस्कन्द नरेश सुब्रह्मण्य क्षेत्रपाल प्रदीपरस्वजञ्च अभिषेक परम्परा सिद्धिर्पूजा सुखी भवन्तो महान्तो अनुगृह्णन्तु। ध्यानम् आवाहनादि पूजालङ्कारार्चित तद्वज्रयार्चित जीवन्यास मुद्रादर्शन धूपदीप नित्याग्नि नित्योत्सव चण्डेश्वराङ्गं साङ्गोपाङ्ग प्रत्यङ्गाङ्ग उपचार परम्परा सिद्धिर्पूजा सुखी भवन्तु महान्तो अनुगृह्णन्तु। तस्यानाम् अस्मिन् दिने उभयहर्तॄणां सककुटुम्बानां क्षेमप्राप्त्यर्थम् आयुक्षेमप्राप्त्यर्थं श्रीमहा तेजि महाम्बिकाया नित्यानुग्रह परिपूर्णकृपाकटाक्षफलसिद्ध्यर्थं पूजा सुखी भवन्तो महान्तो अनुगृह्णन्तु। अस्यानाम् आलय धर्मपरिपालन सवैनर्नामदेश्यानां तस्य सहकुटुम्बानां भक्तमहाजनाः ग्रामवासीनाः निरूपाः अन्यदेशवासीनाः सकदेवताः आयुक्षेम प्राप्त्यर्थं पूजा सुखी भवन्तो महान्तो अनुगृह्णन्तु। अस्यानां धनधन वस्तु वाहन लक्ष्मी कटाक्षबलसिद्ध्यर्थं पूजा सुखी भवन्तो महान्तो अनुगृह्णन्तु। सर्वे जनाः सुखिनो भवन्तु, समस्तसन्मङ्गलानि भवन्तु। अयं धर्मणा उद्धरोद्धराभिविस्तरतु। अखिलाण्डकोटि ब्रह्माण्डनायके श्रीललिता महात्रिपुरसुन्दरी पेची महाम्बिकाया प्रीत्यमान देवाराधिकं श्रावयेत्।
திருச்சிற்றம்பலம். தாயினும் நல்ல தலைவனன்றாடியார் தம்மடி போற்றி செய்வார்கள். வாயினும் மனதும் மருவி நின்றகல மாண்பினர் காண்பல வேடர். நோயினும் பிணியும் தொழிலவார் நீக்கி நுழைதரு நூலினர் ஞாலம் கோயிலும் சுனையும் கடலுடன் சூழ்ந்த கோணமாமலை அமர்ந்தாரே. பாரோடு முன்னாய் பரந்தகம் பரனே பற்றி நான் மத்திலே கண்டாய். சீரோடு பொழிவாய் சிவபுரத்தரசே திருப்பெருந்துறையுறை சிவனே. ஆரோடு நோகேன் ஆர்க்கெடுத்துரைப்பேன் ஆண்டனே அருளில்லை யானால். வார்கடல் உலகில் வார்த்திலே கண்டாய் வருக வருக என்று அருள் புரிவாயே. கற்றவர் விழுங்கும் கற்பக கனியே கரையிலா கருணை மா கடலை மற்றவர் அறிய மாணிக்க மலையை மதிப்பவர் மனமணி விளக்கை சேற்றவர் பூரங்கள் சேற்றகம் தீவனை திருவிழிமிழலையில் வீற்றிருந்த கோற்றவன் தன்னை கண்டு கண்டுள்ளம் குளிர என் கண்கள் குளிர்ந்தனவே. மன்னுகதில்லை வளர்கணும் பக்தர்கள் வஞ்சக போயகல பொன்னிசை மண்டப துள்ளே புகுந்து புவனியெல்லாம் விளங்க அந்த நடை மடவாளுமைக்கோ அடியமோ கருள் புரிந்து சின்ன பிறவி அருக்கனரே தந்த பித்தர்க்கு பல்லாண்டு கூறுதோமே. வேதனர் தழைத்தோங்க மிகு சைவ விளங்க பூத பரம்பரை பொழிய புனிதவாய் மலர்ந்தருள சீதவள வயற்புகழீர் திருஞான சம்பந்தர் பாதமலர் தலை தொண்டு திருத்தொண்டு பரவுவாம். பூத்தவளே புவனம் பதினான்கையும் பூத்த வண்ணம் காத்தவளே பின் கறந்தவளே கறை கண்டனுக்கு மூத்தவளே மூகா மூட்டிற் கிளையவளே மாத்தவளே உன்னையன்றி மற்ற ஓர் தெய்வம் வந்திப்பதே. இரவாமல் பிறவாமல் எனையாழ்த்த புழுவாகி பிறவாகி திறமான பெருவாழ்வை தருவாயே. குறமாதை புணர்வோனே குகரேச குமரேசா கரையானை கிளையோனே கதிர்காம பெருமாளே. கலையாத கல்வியும் குறையாத வயதும் ஒரு கவடு வாராத நட்பும் கன்றாத பழமையும் குன்றாத இளமையும் கடுபிடி இல்லாத உடலும் சலியாத மனமும் அன்பகலாத மனைவியும் தவறாத சந்தானமும் தாழாத கீர்த்தியும் மாறாத வார்த்தையும் தடைகள் வராத கொடையும் குறையாத நிதியும் கோணாத கோளும் ஒரு துன்பம் இல்லாத வாழ்வும் துய்ய உதவி பெரிய தொண்டேடு கூட்டு கண்ணாய் அலையாதி அர்துயிரம் மாநகி தங்கையே ஆதி கடவூரின் வாழே அமுதீசர் ஒரு பாகம் அகலாத சுகபாணி அருள்வாணி அபிராமியே. கல்லா பிழையும் கருதா பிழையும் கசிந்தருகே நெல்லா பிழையும் நினையா பிழையும் நின்றெழுத்தின் சொல்லா பிழையும் துதியா பிழையும் தொழா பிழையும் எல்லா பிழையும் பொறுத்தருள்வாய் இறைவா கட்சி ஏகம்பனே. வான்முகில் வராது பெய்ய மலிவளம் சுரக்க மன்னன் கோன்முறை அரசு செய்ய குறைவில்லா துயிர்கள் வாழ்க நான்மறை அறங்கள் ஓங்க நற்றவம் வேள்வி மல்க மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம் மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம் மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். திருச்சிற்றம்பலம்.